ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உவமையால் விளக்கப்பெறும் பொருள் பார்ட் டூ பார்க்கலாம். குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல அப்படின்னா பயனின்மை. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல பயனுடைமை பயன். கூழில் விழுந்த ஈ போல தவிப்பு. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தாற் போல அதிக இன்பம். இது இம்பார்ட்டன்ட். சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தது போல அதிக இன்பம். சாயம் போன சேலை போல அழகின்மை மதிப்பின்மை. சித்திரை பதுமை போல அப்படின்னா அழகு. சிதறிய முத்து போல அப்படின்னா வீண். சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. சிறகு இழந்த கொடுமை போல கொடுமை. சீரிய நாகம் போலன்னா கோபம். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல வேண்டாத வேலை. சூரியனை கண்ட பனி போல விலகல். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல வீண். இதுவும் இம்பார்ட்டன்ட். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை. செந்தமிழும் சுவையும் போலன ஒற்றுமை. சொன்னதைச் சொல்லதும் கிளிப்பிள்ளை போலன அறிவின்மை. தயிர் கடையும் பொழுது தாழி உடைந்தது போல வேதனை. தாயை கண்ட சேலை போல சேயை போல அதிக மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. தாமரை இலை தண்ணீர்னா பற்றின்மை. சரியா? திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. தெருநாய் போல அலைச்சல். தோன்றி மறையும் வானவில் போல நிலையாமை. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல பெருக்கம். நகையும் சதையும் போல இணை பிரியாமை. நத்தைக்கு முத்து போல மேன்மை. நாண் அறுத்த வில் போல பயனற்றது. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை. நாய் பெற்ற தெங்கம்பழம் போலனா பயனின்மை. நீருக்குள் பாசி போல நட்பு. நாயும் பூனையும் போல பகைமை. நீரும் நெருப்பும் போல விலகுதல். நீர்மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நெருப்பாறும் மயில் பாலமும் போல இல்லாத ஒன்று இல்லாத செயல். பத்தரை மாற்று தங்கம் போல பெருமை. பசுமரத்து ஆணி போல எளிதாக பதிதல். நுணலும் தன் வாயால் கெடும் அறியாமை. யானையால் யானையா யானை தற்று ஒன்றை கொண்டு ஒன்றை முடித்தல். பஞ்சத்து ஆண்டி போல வறுமை. பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இயலாத செயல். பழம் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. பசுந்தோல் போர்த்திய புலி நயவஞ்சகம். பசுவை பிரிந்த கன்று போல பிரிவு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல இயல்பு. பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல மீள மீளாமை துன்பம். பாம்பும் கீரியும் போல பகை. பாரமேற்றிய வண்டி போல சுமை. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. பால் மணம் மாறா பச்சிளம் குழந்தை போல வெகுளித்தன்மை. பாம்புக்கு பால் வார்த்தது போல தீமையான செயல். புயலின் சீக்கி சீக்கிய கலம் போல புயலின் சிக்கிய கலம் போல நடுக்கம் கலக்கம். பகலவனை கண்ட பனி போல ஓட்டம் விலகுதல். புற்றிலிருக்கும் பாம்பென சீற்றம் கோபம். புளியம்பழமும் ஓடும் போலனா ஒட்டாமை. தாமரை இலைமேல் தண்ணீரும் ஒட்டாமை தான். புளியம்பழமும் புளியம்பழமும் ஓடும்னா ஒட்டாமை. புற்றீசல் போல அதிக பெருக்கம் மிகுதி. புனையா ஓவியம் போலனா அழகுன்னு அர்த்தம். சரியா? புனையா ஓவியம் போலனா அதுக்கு அழகுன்னு பொருள். பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல உயர்வு. பூவும் மணமும் அப்படின்னா நட்பு. Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.